Chennai Silks Aadi Sale. Latest collections at unbelievable prices. Up to fifty percent offer or branded gifts. Srinagar, Velachery, Chromepet and Thiruvallur.
Juicy, spark the happiness. Quench the thirst naturally.
Meenakshi Faculty of Pharmacy. Admissions open for B Pharm. Apply now.
ஜென்மராசி மகர ராசி நேயர்களே, உங்களுக்கு எப்படி இருக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அப்படின்னு சொல்லும்போது ஜென்மராசியிலே பிறந்த மகர ராசி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மகர ராசி, கும்பராசி, மீனராசி இந்த மூணு ராசியில் இந்த ரெண்டு ராசி வந்து பார்த்தீங்கன்னா சனியுடைய ஆதிக்கம் பெற்ற ராசி. அதுலேயும் இந்த மகர ராசி அப்படின்னு சொல்லும்போது சர ராசி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சர ராசி அப்படின்னு சொல்லும்போது இவங்களுடைய பலன்கள் அப்படின்னு எடுத்துக்கும்போது பணியாற்றும் மனப்பான்மை, பொறுப்புணர்வு அதிகமாக உண்டு. பொறுப்பு அதிகமாக இருக்கும். ஒரு இடத்துல வேலை செய்கிறீங்கன்னா உங்களுக்கு அந்த இடத்துல நிறைய பொறுப்புகள் அதிகம். அதனாலே நீங்கள் கோவப்படுவீங்க. இவன் வேலை செய்யலை, அவன் வேலை செய்யலை, அவன் பண்ணலை, இவன் பண்ணலைன்னு உங்களுக்கு கோபம் தான் அதிகமாக வரும். ஏன்னா உங்களுக்கு அந்த பொறுப்பு உங்ககிட்ட கொடுத்துட்டாங்க பணி இடத்துல, அப்போ உங்களுக்கு கோபம் வரும். ஆனால் அடக்கமும் அமைதியும் கொண்ட மகர ராசி நேயர்களை அப்படின்னு கூட உங்களை சொல்லலாம். மகர ராசிக்காரர்கள் எதிலையுமே மெதுவாக நுழைந்து நிலையாக வெற்றி பெறுவார்கள். உண்டா இல்லையா? யோசிச்சு பாருங்க. அதாவது இவங்க என்னைக்குமே மெதுவாக நுழைந்து அதே போல நிலையாக வெற்றி பெறக்கூடிய ராசி உங்க ராசி. அந்த அளவுக்கு சக்சஸ் பண்ணக்கூடியது. மதிப்புக்குரிய மனிதர்கள் யார் அப்படின்னு கேட்டா மகர ராசிக்காரர்கள். ஆனா இந்த மகர ராசிக்காரர்களுக்கு வந்து என்னென்ன மரியாதையே இருக்காது. மகர ராசினாலே அரண்டு பயப்படுவாங்க. அப்படியே ஐயோ இவங்களா அப்படின்னு, ஐயோ இவனா, ஐயோ இவங்களா அப்படின்னு. இப்போ அவன் பேரை சொன்னாலே எழுந்து ஓடி போயிடுவாங்க. ஐயப்பா வானாண்டாப்பா சாமி, இவனா இவன் சவகாசமே வேண்டாம் அப்படிங்கிறவங்களாம் இருப்பாங்க. மரியாதையே இருக்காது சில பேருக்கு. வீட்லேயும் சில பேருக்கு பெண்களுக்கு மரியாதை இருக்காது. மகர ராசிக்கு வேலைக்கு போகக்கூடிய பெண்கள், வேலையில் இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் சில பேருக்கு வந்து மரியாதை இருக்காது. அவங்களுக்கு அவங்க வேணால் நினச்சிக்கலாம், நமக்கு மரியாதை இருக்குது, நம்ம போகிறோம், நம்ம பேசுகிறோம், நமக்கெல்லாம் இருக்குன்னு. ஆனால் மனசுக்குள்ளே திட்டிப்பான் அவங்கள பார்த்து, இந்த வாங்கு வாங்குறாங்களே அப்படின்னு சொல்லி. ஆனால் உண்டு, அதெல்லாம் இல்லைன்னுலாம் சொல்ல முடியாது. அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக பேசுவாங்க. அதுவும் திருவோண நட்சத்திரம் மகர ராசியில் இருக்கக்கூடியவருக்கு ஆ ஆளும் ஆளுமைன்னு சொல்லுவாங்க. ஆளும் திறமை உண்டு. பேசுனா பேசுனது தான், கரெக்டாக பேசுவாங்க, கரெக்டாக இருப்பாங்க. சில பேர் பயந்து சொல்லுவாங்க, அவங்களுடைய சுய ஜாதகம்னு ஒன்று இருக்கு இல்லையா. ஆனால் சில பேருக்கு ஆளுமைங்கிறது உண்டு. நான் ஒரே இடத்துல நாலு நாலு ஒர்க்கு பார்ப்பாங்க. ஒரே இடத்துலையே நாலு ஒர்க் பார்க்குறவங்களாம் இருக்காங்க. தன்னுடைய சொந்த வேலையும் பார்ப்பாங்க. அடிஷ்னலாக இன்னும் மூணு நிர்வாக திறமை இருக்கக்கூடிய திறமை மகர ராசிக்காரர்களுக்கு உண்டு. சரிங்க, இவங்களுக்கு குடும்பம் சம்மந்தப்பட்டது. சில பேருக்கு மேரேஜே ஆகாது, சில பேருக்கு திருமணம் ஆகாது. திருமணம் சம்மந்தப்பட்டது அப்படின்னு சொல்லும்போது அவங்களுக்கு நிறைய திருமண தடங்கல்கள் நிறைய இருக்கும்.
சில பேர் கல்யாணமே வேண்டாங்க, இவ்வளோ நாள் இருந்தாச்சு, இன்னும் கொஞ்ச நாள் தானே போனால் போகுது கல்யாணம், அப்படியே இருக்கிறவங்க இருக்காங்க. திருவோண நட்சத்திரம் மகர ராசி, அவிட்ட நட்சத்திரம் மகர ராசி, உத்திராட நட்சத்திரம் மகர ராசி. சில பேர் சில பேருக்கு கல்யாணம், குழந்தைகள் அந்த மாதிரி சில பேருக்கு வந்து சிறப்பாக இருக்கக்கூடியவர்கள்லாம் இருப்பாங்க. அதே போல் அடுத்ததாக வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் இந்த ராசியிலேயே வந்து பார்த்திங்கன்னா குடும்பத்தில் கணவன் மனைவி ஒற்றுமையாக இருக்கக்கூடியவர்கள், அட்ஜஸ்ட்மெண்ட்டோட அட்ஜஸ்டபிளோட சொந்த வீடு, வாகனங்கள் அப்படின்றதெல்லாம் இருக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. முக்கியமாக இந்த வேலையில் இருக்கக்கூடியவர்கள் வந்து எப்படி இருப்பாங்க அப்படின்னா ஒரு கலைத்துறையில் இருக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா மருத்துவம் சார்ந்த பணி, அதே போல் நர்சிங் தொழிலில் இருக்கக்கூடியவர்கள்லாம் இருப்பாங்க. ஆளும் திறமைகள், சில பேர் வந்து பிஹெச்டி எல்லாம் முடித்து நல்ல வேலையில் இருப்பாங்க, ப்ரொஃபஸராக இருப்பாங்க, லெக்சரராக இருப்பாங்க, டீச்சராக இருப்பாங்க. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மகர ராசிக்குடைய குணங்கள் இருப்பாங்க. இந்த இதெல்லாம் படிக்கணும், இப்படி தான் இருக்கணும், இப்படி தான் செய்யணும், கோடு போட்டு வாழறவங்கன்னு சொல்லுவீங்க இல்லையா, அதுக்கு முன் உதாரணம் இவங்க தான். கோடு போட்டு வாழுவோம், இப்படி தான் இருக்கணும்னு இப்படி தான் இருப்பாங்க, எப்படி வேணாலும் இருக்கணும்னுலாம் இருக்க மாட்டாங்க. இப்படி தான் ட்ரெஸ் பண்ணணும், இப்படி தான் இருக்கணும், இப்படி தான் நேர்மையாக இருக்கணும் அப்படிங்கிறவங்க இருப்பாங்க. அவங்களுக்கா மனசு வந்ததுன்னா அவங்க அள்ளி செய்வாங்க, அந்த அளவுக்கு அவங்களுக்கு மனசு உண்டு. ஸோ அதெல்லாம் உண்டு அவங்களுக்கு. வேலை தொழில் அப்படின்னு எடுத்துக்கும் போது அரசு துறையில் இருக்க போறவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. கட்டடம், நிலை மேலாண்மை, அதே போல் கட்டுப்பாடு தேடும் தொழில்கள், கட்டுப்பாட்டோடு இருக்கணும் அப்படின்னு அனைத்தும் இவங்களுக்கு ஏற்றவை. உங்கள் உழைப்பால் உயர்வு உறுதி அப்படின்னு சொல்லலாம். இதெல்லாமே உங்களுக்கு உண்டு. பண வருமானம் சீராக இருக்கும். சந்தர்ப்பம் பார்த்து முதலீடு செய்வார்கள். சிக்கனமும் பாதுகாப்பும் வாழ்க்கை முறை இவங்களுக்கு. அதே போல் சுய முயற்சி மூலமாக பெரிய வளர்ச்சி ஏற்படக்கூடியதாக இருக்கும். குடும்பம் மற்றும் குழந்தைகள் அப்படின்னு எடுத்தோம்னா நல்ல குழந்தைகள் மேலே நல்லா அக்கறையோட பாசத்தோட இருப்பாங்க. குழந்தை கேட்டதை செய்யக்கூடிய மனப்பான்மையெல்லாம் உண்டு. தான் கஷ்டப்பட்டாலும் அடுத்தவங்க நன்னா, குழந்தைகள் நன்னா இருக்கணும்னு நினைக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். கணவன் மனைவி உறவுகள் நல்ல நிம்மதியான உறவுகள் இருக்கும். அதே போல் அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா சில நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா மனசில் சில வெறுப்புத்தன்மைகள் இருக்கும். என்ன லைஃப் இப்படியே ஓடிக்கிட்டு தான் இருக்குமா, வேறு ஏதாவது ஒரு மாற்றங்கள் நமக்கு வருமா, அடுத்த லெவலுக்கு நம்ம போகிறதுக்கு இன்னும் நம்ம என்ன பண்ணுறது, வேலை மாறலாமா, நெக்ஸ்ட்டு நம்மளோட கெரியரில் அடுத்து நம்ம எப்படி கொண்டு போகிறது அப்படிங்கிற மாதிரியான சில விஷயங்கள் மைண்டில் ஓடிட்டு தான் இருக்கும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு அதிகமாக வரக்கூடிய வியாதிகள் அப்படின்னு எடுத்துக்கும்போது மூட்டு வலி, பித்தம், வீக்கம், தோல் பிரச்சனைகள் இதெல்லாம் உண்டு. திடீர்னு கீழே உடல் வீக்கம் சில மாதிரி அந்த மாதிரிலாம் இருக்கும். சில பேர் வண்டியிலேருந்து கீழே விழறது, சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா மைனர் ஆப்ரேஷன்ஸு சில பேருக்கு அந்த மாதிரிலாம் இருக்கும். சில பேர் வந்து உடல்நிலையில் ரொம்ப கவனம் செலுத்த வேண்டியதாக இருக்கும். ரொம்ப கரெக்டாக இருக்கணும். டைஜஷன் ப்ராப்ளம் இருக்கும். சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா மென்சஸ் இஷ்யூஸ்லாம் சில பேருக்கு இருக்கும். அந்த மாதிரிலாம் சில அந்த டேஸ் வந்தாலே உங்களுக்கு ரொம்ப கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸாக அதிகமாக ஃபீல் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் இருக்கும். ஸோ கொஞ்சம் பார்த்துக்கணும் இதெல்லாமே. அதே போல் யோகா நடைப்பயிற்சி மிகவும் அவசியம். நீங்கள் என்ன செய்கிறீங்களோ இல்லையோ யோகாவும் நடைப்பயிற்சியும் அவசியம் உங்கள் ராசிக்கு நீங்கள் செய்ய வேண்டும். அடுத்ததாக படிப்பு படிப்புக்கு கூடிய இதுகள் வந்து, ஆனால் படிப்பில் வந்து கொஞ்சம் படிப்பு விஷயத்தில் மாணவ மாணவிகளுக்கு மன அழுத்தம் வரக்கூடாது. அப்படி ஸ்ட்ரெஸ் அதிகமாக வந்துருச்சுன்னா கொஞ்சம் கரெக்டாக பேரண்ட்ஸ்கிட்ட சொல்லுங்கள்.
அதிக இடங்களில் சோர்வு ஏற்படும். திட்டமிட்டு செயல்பட்டால் வெற்றி உறுதி. உங்களுக்கு சில விஷயங்கள் நீங்கள் வெற்றியோடு இருக்கணும், சில விஷயங்கள் இப்படி தான் இருக்கணும்னு கரெக்டாக பாருங்கள், கரெக்டாக இருங்க. இப்படியெல்லாம் இருந்தால் தான் நல்லது. உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் திருமணம், மறுமணம், சில விஷயங்களுக்கெல்லாம் சில பேருக்கெல்லாம் சில விஷயங்கள்லாம் கரெக்டாக கூடி வரும். சில பேருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் விவாகரத்து சம்மந்தமான சில விஷயங்கள்லாம் கூடி வரும். சில பேருக்கு சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி ஒற்றுமை சில விஷயங்கள்லாம் இருக்கும். சொத்து தொடர்பான சில பிரச்சனைகள், நில சம்பந்தமான பிரச்சனைகள் சில பேருக்கு உண்டு. ஷேர் மார்க்கெட்டில் பார்த்து இன்வெஸ்ட் பண்ணணும், இல்லைன்னா பிரச்சனைகள் அதிகமாக வரும். அதே போல் அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா சிறு குறு வியாபாரிகள், ஒரு பேக்கரி ஷாப் வச்சுருக்கேன், ஒரு டீ ஷாப் வச்சுருக்கேன், ஒரு மளிகை கடை நடத்துகிறேன், நான் ஒரு ஒரு தேங்காய் மண்டி வச்சுருக்கேன், ஆறு நான் வந்து ஒரு கடை வந்து பார்த்திங்கன்னா காய்கறி கடைகள் வச்சுருக்கேன், பழக்கடைகள் வச்சுருக்கேன் அப்படின்னு சொன்னால் இப்போ பார்த்து முதலீடு செய்யுங்க. வரக்கூடிய வருமானங்கள் விவசாயத்துறையில் இருக்கக்கூடியவர்களை கொஞ்சம் பார்த்து நிதானித்து செய்யுங்க. அவசரம் காட்டாதீங்க எந்த ஒரு விஷயத்துலையும். பண விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருங்க. நீங்கள் கடந்த பிறவியில் எப்படி இருந்திருப்பீங்க? பூர்வ ஜென்ம கர்மா, பூர்வ ஜென்ம கர்மா எப்படி இருந்திருப்பீங்க? பூர்வ ஜென்மத்தில் சாதனை, அதாவது கடந்த பிரிவில் சாதனையை தவிர உறவுகளில் வறுமை, தொலைவு, தடைகள் போன்றவை இருந்திருக்கலாம். நிறைய தடங்கள், தடைகள்லாம் வாழ்க்கையில் நிறையா சந்திச்சிருப்பீங்க. சில உறவுகளில் வறுமையெல்லாம் நிறையா இருந்து பார்த்து அந்த பூர்வ ஜென்ம கர்ம தோஷம் அப்படின்னு சொல்கிறாங்களே, அதெல்லாம் இருக்கிறதுனால தான் இந்த பிறவியில் வெற்றிக்காக மட்டுமே நீங்கள் ஓடுகிறீர்கள். உண்மை உண்டா இல்லையா? நீங்களே சொல்லுங்கள், உங்கள் மனசாட்சி தொட்டு சொல்லு. இந்த கர்மால வெற்றிக்காக தொடர்ந்து வெற்றிக்கு மட்டுமே ஓடுகிறீர்கள், உண்டா இல்லையா? எப்படியாவது சக்ஸஸ் பண்ணணும், ஏதாவது ஒன்று பண்ணணும், அந்த will power வைராக்கியம் உங்ககிட்ட இருக்கா? ஓடின்னு இருக்கீங்களா? ஓடுறீங்களா இல்லையா? அதுக்கு மட்டும் பதில் சொல்லு. ஓடுறீங்க தானே? எஸ், அதுதான் உண்மை. அடுத்ததாக நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம், நீங்கள் செய்ய வேண்டிய சில சில விஷயங்கள் இருக்குது. அதெல்லாம் நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் செஞ்சீங்கன்னு வாழ்க்கையில் மேலே மேலே உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் சிறப்பாக வருவீர்கள். தடாகம்னு ஒரு ஊர் இருக்குது, தடாகம்னு ஒரு இடம் இருக்குது, நெறிப்பாக்கம்னு ஒரு இடம் இருக்குது. அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹோமம் பண்ணிட்டு வாங்க. இந்த நெறிப்பாக்கம்ங்கிற ஊர் இருக்குது, தடாகம்னு சொல்லுவாங்க, அந்த ஊர் பேர் அந்த அந்த இடம் தான். அங்கே போயிட்டு வாங்க, அங்கே நிறைய நல்ல விஷயங்கள்லாம் இருக்கும். டைம் கிடச்சதுன்னா திருவனந்தபுரம் பத்மநாப சுவாமி கோயிலுக்கு போயிட்டு வாங்க, திருப்பதிக்கு போயிட்டு வாங்க, திருநள்ளாறு போயிட்டு வாங்க. இதெல்லாம் சிறப்பாக இருக்கும். நெறிப்பாக்கம் முக்கியமாக போயிட்டு வாங்க. அதிர்ஷ்ட எண்கள் எட்டு. நல்ல நிறங்கள் அப்படின்னு எடுத்தோம்னா நீலம், சிகப்பு, பச்சை, மஞ்சள், இதெல்லாம் நல்ல சிகப்பு அதிர்ஷ்டமாக இருக்கும். அதிர்ஷ்டமான கிழமை அப்படின்னு எடுத்துட்டோம்னா திங்கக்கிழமை, புதன்கிழமை, சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை எல்லாம் அதிர்ஷ்ட கிழமையாக இருக்கும். உங்கள் பொறுப்பும் அமைதியும் உங்களை உச்சத்திற்கு கொண்டு செல்லும். சனி பகவானை மேலே மேலே நிறைய வணங்குங்க, ஆஞ்சநேயரை வணங்குங்க, சிறப்பாக இருப்பீங்க. வாழ்க வளமுடன்.